நான் பார்க்குற ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முரா டைப்பில் ஹெவி சைஸ் மாடுனா.
ஓகே.
ரெண்டு மாடோட வயசும் பார்த்தீங்கன்னா 6-6 பல்லு தான்.
ம்.
ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடு. ரெண்டுமே ஒரு மாடு 15 லிட்டர் கறவை வரும், ஒரு மாடு 13 லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
ரெண்டுமே ஹெவி சைஸான மாடு.
ம்.
ஒரு நாளைக்கு 28லேருந்து 30 லிட்டர் நல்லா தீவிர தான் 30 லிட்டர் கண்ணை மூடிட்டு கறக்கூடிய எருமைனா.
ம்.
இந்த எருமை பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் 1 லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா 70 ரூபாண்ணா. சொசைட்டியில் 70 ரூபா, டீ கடையில் ஊற்றினா 80 ரூபா தருவாங்க. நல்லா ஹெவி சைஸ் மாடுங்க ரெண்டுமே.
ஓகே பிரதர். ம்.
ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும். ஹச்எஃப் மாடு வச்சிருக்க ஃபார்ம் டைப் போகிறவங்க இந்த மாதிரி மாடு ரெண்டு எருமை வாங்கிட்டாங்கன்னா ஃபேட்டஸ் மேலே ஈக்குவல் கொடுக்கும். ஹச்எஃப் மாடு கறவை அதிகமாக இருந்தனால இந்த எருமை ஊற்றினா பாயிண்ட் நல்லா வரணும்.
ம்.
40 ரூபாய்க்கு மேலே தான் பசு மாட்டோட கலந்தால் 40 ரூபாய்க்கு மேலே தான் பாயிண்ட் வரும்.
ஓகே பிரதர். ம்.
ஹெவி சைஸ் மாடு ரெண்டுமே 6-6 போகிற தரமான கிடையாதுன்னு 10 வருஷம் தாராளமாக வச்சிடலாம். இது மாதிரி
நம்ம பண்ணையில் எப்போவுமே பசு மாடு தான். நீங்கள் திடீர்னு எருமை மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
நான் இப்போ எருமை வந்து ஃபார்ம் டைப் நம்மள்ட்ட ஃபார்ம்காரங்க மாடு வாங்குவாங்க நிறைய பேர்.
ஆ.
அதில் ஒரு ஃபார்ம்கார் நம்மள்ட்ட ரெகுலர் கஸ்டமர். அவர் ஃபார்ம் டு ஃபார்ம் ஒரு 100 மாடு வச்சுருக்காருன்னு அவர்.
ஆ.
இப்போ எருமை பசு மாடு பால் பாயிண்ட் வர மாட்டேங்குது எருமை கேட்டிருந்தாரு.
ம்.
அவருக்கோசம் இந்த ரெண்டு எருமை வாங்கிட்டு வந்து ரெண்டு சேல்ஸ் ஆகிடுச்சு.
யாருக்காலும் வாங்கி கொடுக்கலாமா?
யாருக்கு வேணாலும் நம்ம வாங்கி தரலாம். இந்த மாதிரி பண்ணையில் ரெகுலராக எருமை வரணும்.
ஓகே.
தேவைப்படுறவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணுங்கள், எருமை எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
ரெண்டுமே ஹெவி சைஸ் மாடு, நல்ல மடி செட்டு காம்பு எல்லாம் பாருங்கள், அருமையான பசு மாட்டுக்கிற மாதிரி நல்ல காம்புரிசை.
ஓகே.
எருமையில் பொறுத்தவரை இந்த மாதிரி மடி செட்டு காம்பரிசியில் கிடைக்காதுண்ணா. நம்ம தேடி பிடிச்சி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்மள்ட்ட சொல்லியிருந்தார் எருமை வேணும்ன்ட்டு.
ம்.
அதனால் அவருக்கோசம் தேடி பிடிச்சி ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும் ரெண்டு எருமையுமே.
ஓகே பிரதர்.
மக லட்சணம் மடி செட்டு காம்பரிசை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே எனக்கு கண்ணு போடுறது ஒரு 15 நாளில் கண்ணு போட்டுரும்.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடுங்க. நல்லா தெரியுதா ரெண்டு எருமையும் 15 15 30 லிட்டர் கறவை வரும் ஒரு நாளைக்கு.
நம்ம முகவரி சொல்லுங்க கரெக்டா.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் என்ன பண்ணிருக்குன்னா, பஸ் ஸ்டாண்டுக்கும் back side, Vazhapadi railway station back side தானே.
ஆ. Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. ஓகே.